ஆனந்த்குமார் IAS sir, அவரை கண்டிப்பா ஞாபகப்படுத்தியே ஆகணும். ஏன்னா ஒரு IAS நம்ம பக்கத்துல இருந்து அவர் நம்பர் கொடுத்தாரு. இப்ப கூட அவர் நம்பர்
அவர் IAS அதிகாரி மாதிரி மாணவர்களோட மாணவர்களா ஃப்ரெண்டா பழகுவார். அதுதான் அது அவர்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு அம்சமே அதுதான்.
சார். அதான் அவரோட பர்சனல் நம்பரே கொடுத்து எப்ப வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப கூட இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்த உடனே நான் அவருக்கு பேசினேன். நானு ஜெயசீலன் சாரை பார்த்தோம் சார்.
உங்களுக்கு ஜெயசீலன் சார் இப்ப வந்து விருதுநகர் கலெக்டரா இருக்காருங்க ஜெயசீலன்.
நம்ம ஒலிம்பியாட் நம்ம தமிழ்நாடு முன்னெடுத்து நடத்துற டைம் அவர் இவ்வளவுதான் பிஸின்னு இல்ல, நம்ம சிஎம் கூட அவ்வளவு பிஸியா இருந்தாரு. அவர்கிட்ட இன்டர்வியூ கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் அவர் நிறைய டிப்ஸ் கொடுத்தாரு. இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, அவங்க எதிர்பார்க்கறது என்ன இன்டர்வியூல அப்படின்னாங்க. இப்ப ரெண்டு சாரும் தான், சத்யா சார் அவங்க ரெண்டு பேரும் தான் அப்ப வந்து மார்க் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் கிட்ட ஒரு இன்டர்வியூ அவங்க
ஆமா, நெடுமாறன் சார்ன்னு சொல்லிட்டு நெடுமாறன் IAS இப்ப வந்து டெப்டி கமிஷனரா இருக்காருங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. அவர் தனியா மார்க்கெட் ரிவ்யூ கண்டக்ட்.
அது வந்து ஒரு ஹாஃப் அன் அவர், மத்த எல்லா மார்க்கும் ஒரு ஹாஃப் அன் அவர் 45 மினிட்ஸ் போகும். அவர் அவ்வளோ பிஸி டைம்லயும் 1 hour conduct பண்ணாரு. அதுவே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஒரு மார்க்னா எப்படி இருக்கும், நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு தனியா என்னோட எல்லா விஷயத்தையுமே கேட்டாரு. அப்புறம் எல்லாத்துக்கும் மேல சத்யா சார் சொல்லவே தேவையில்லை. கடைசி வரைக்கும் அந்த பிரிலிம்ஸ் விட்டு விடாம இன்டர்வியூல எல்லா ஸ்டெப்ஸ்லயுமே என் கூட இருந்தாரு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபோன் பண்ணி வந்து கூட்டிட்டு போவாரு. வந்து கூட்டிட்டு போய் செக்ரட்டரியேட் கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற எல்லா ஆபீசர்ஸ் எல்லாம் பார்க்க வச்சு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் கொடுத்தாரு. சப்ஜெக்டோட பேஸே வந்து நான் சத்யா அகாடமில தான் வந்து பிலிம்ஸை முடிக்கிறப்பதான் தெரிஞ்சது.
நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே.